பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த் மாட்டுக்கும் வந்து கடையில் நடக்கிற தில்லுமுள்ளு எல்லாத்தையும் வந்து தாத்தா கிட்ட சொல்லணும்னு முடிவு பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்கும் யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா சுவாதி இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து சித்தார்த்து கிட்ட கூப்பிட்டு கடையில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குது, நீங்கள் விசாரிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீயே இப்போ தான் வந்திருக்க, கடையில் நடக்கிறதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? சார் தெரிஞ்சுக்கிட்டு தான் சார் நான் சொல்லியிருக்கேன். நம்மளை சுற்றி ஏகப்பட்ட எதிரி கூட்டம்லாம் இருக்குது, அவங்க நம்மளை பழி வாங்கணும்னு தான் காத்துட்ருக்காங்க. அது யார் என்ன ஏது நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லும்போது, அது யார் என்ன ஏது நல்லாவே தெரியும், சுகாசினி தான். நான் சொன்னேன்னா அது சரி வராது, நீங்களே கண்டுபிடிச்சதா இருக்கட்டும்னு சித்தார்த் வந்து அவங்க கடையில் நடக்கிற விஸ்வாசிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, கடை எப்படி போயிட்டுருக்குன்னு. நல்லா தான் போயிட்டுருக்கு, மறைக்காமல் உண்மையை சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் நான் இருக்கேன்னு தெரியும்ல. ஒன்று நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க சுகாசினி தெல்லுமுள்ளு விஷயத்தெல்லாம். ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரில அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இப்படியெல்லாம் நடக்குதா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல என்கிட்ட சொல்லிவிடுங்க, மற்றபடி எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்ல வந்திருக்காங்க. சுகாசினி வந்து ஒரு பக்கம் வந்து சாவித்திரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்படியே வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா அஞ்சல் ஸ்வீட்ஸ் எல்லாம் யாரும் வந்து வாங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே சூப்பர்மா, நீங்கள் சொல்கிற திட்டம்லாம் ஓகே தான், ஆனால் எங்களோட வியாபாரம் வந்து படுத்துருச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோங்கிற மாதிரி மனோ வந்து கேட்டோன்னே, மனோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம்யா, நானும் சப்போர்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நிச்சயம் வந்து டெவலப் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போனா சரி சரி, உங்களுக்கு சித்தார்த்தும் ராணியும் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அவ்வளோதானே, அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் உங்களுக்கு உதவி செய்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுகாசினி வில்லன் குரூப் எல்லோரும் வந்து அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து கூப்பிட்றாங்க, வீட்டில் இருக்கிற எல்லோரும் வாங்கணுன்னே சாவித்திரி கேங்லேருந்து எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. என்னன்னு தெரில, கூப்பிட்றாப்புல, நாங்கள் போயிட்டு வந்துட்டுமா? இல்லை இல்லை, தாத்தா சித்தார்த்தெல்லாம் இப்போ கூப்பிட்றாங்கன்னா ஒரு முக்கியமான விஷயமாக தான் இருக்கும், அதுவும் அஞ்சலி ஸ்வீட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயந்தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபோனை வந்து கட் பண்ணாமல் அப்படியே போங்க, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக நின்றுட்டு இருக்காங்க சாவித்திரிக்காங்களாம். இதெல்லாம் வந்து சுகாசினி வந்து கேட்குறாங்க, நம்ம அஞ்சலி ஸ்வீட்ஸ் வந்து முன்னாடி போல் இல்லை, என்னப்பா சொல்கிற, எப்போதும் போல் நல்லா தானே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், நல்லா தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் என்ன சில பல சதி வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து எப்படா சித்தார்த்துக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து தெரியுது, தாத்தா இதுக்கு யார் காரணம்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது, நம்ம குடும்பத்துக்கு ரெண்டே ரெண்டு எதிரி தான். ஒன்று ஆரம்ப காலத்து எதிரி வந்து நேத்ரா, அவள் இதை பண்ணியிருப்பாளா இல்லையான்னு சந்தேகம்தான். அதுக்கப்புறம் இப்போ அவள் வேலையை வந்து கண்டினியூவாக வந்து செய்கிறதுக்கு சுகாசினி வந்து வந்திருக்கா. இவங்க ரெண்டு பேரை விட்டால் வேறு யாருமே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றும் புரியல அவங்களுக்கு.
அப்போனா இவங்க ரெண்டு பேரும் தானா? இப்போதைக்கு போய் தூங்குங்க, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம். பரவாயில்லப்பா சித்தார்த்து, நீ முயற்சி பண்ணு, இருப்பினும் வந்து நம்ம ஜெயிச்சிருவோம். எவ்வளவோ சதியெல்லாம் பார்த்துட்டோம், இது எல்லாம் பார்த்துட மாட்டோமா? உனக்கு எப்படிப்பா தெரியும்னு சொல்லி அஞ்சலை பாட்டி வந்து கேட்குறாங்க நம்ம சித்தார்த்துக்கிட்ட. அப்போன்னு பார்த்து சித்தார்த் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து சுவாதி தான் அப்படின்னு சொன்னோன்னே, சுவாதியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுவாதிக்கு வந்து க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. அப்படியே சுவாதி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. உனக்கு எப்படிம்மா தெரியும்? கடைக்கு போய் விசாரிச்சப்ப அங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து இவளே வந்து கண்டுபிடிச்சிட்டாலாம் பார்க்கும்போதே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாப்பா. இப்படியெல்லாம் உனக்கு யார் சொன்னதுங்கிற மாதிரி கேட்டோன்னே அந்த இடத்துல என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரில. ஐயா நல்லா சோதிச்சு பாருங்கள், நிச்சயம் அப்படி தான் நடக்குது. நானும் வந்து ஸ்வீட் கடையில் தான் முன்னாடி வேலை பார்த்துருந்தேன், அதனால தான் எனக்கு இதெல்லாம் விஷயம்லாம் தெரியுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அச்சச்சோ இவளுக்கும் எல்லாமே விஷயம்லாம் தெரியுமா, இத்தனை நாளாக இவளுக்கு தெரியாதுன்னு நினச்சது தப்பாக போச்சேங்கிற மாதிரி சாவித்திரிக்காங்களாம் வந்து யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சுஹாசினி வந்து கேட்குறாங்க. அவங்க மாட்டுக்கு மாடிக்கு போகும்போது சுஹாசினி வந்து பேசிகிட்டு இருக்காங்க சாவித்திரி கிட்ட. இது யார் பண்ண வேலை? ஸ்வேதாங்கிறவ இந்த குடும்பத்துக்கும் அவளுக்கும் என்ன சம்மந்தம்னு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஓ இப்படி தான் இவ இந்த வீட்டுக்குள்ளே வந்தாளா? சரி சரி நான் பார்த்துக்கிறேன் ஆக வேண்டிய வேலையெல்லாம். ஏங்க நம்ம மாட்டிக்க மாட்டோம்ல அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் நிச்சயம் வாய்ப்பே இல்லை, நம்மளெல்லாம் வந்து தேடி வரத்துக்குள்ளே வந்து நான் அஞ்சலி ஸ்வீட்ஸையும் வந்து எப்படி இருந்தாலும் பத்திரமா அமுச்சு வச்சுருவாங்கிற மாதிரி சுஹாசினி பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட் அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.